எப்பயுமே இந்த திரிச்சி சொல்ற பழக்கம் அந்த மாண்பு மதிப்புக்குரிய நாராயணசாமிக்கு தான் தெரியும். கொதித்து எழுந்துட்டார். 50 லட்சம் லஞ்சமாக கேட்கின்றார்கள். இந்த லஞ்சம் 50 கோடி, 50 கோடி லஞ்சம். என்ன எனக்கு என்ன, ஏன் 50 லட்சம் 50 லட்சம்ன்றா, நாங்க 50 லட்சம் வந்தாலே போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற, 50 லட்சம் செலவு பண்ணாலே வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில நாங்க இருந்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தான் வேட்பாளரை நிறுத்தும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆசையோடு வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எந்த காலகட்டத்திலையும் நாங்கள் வேற்று கட்சி அல்லது இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டை வேட்பாளராக அறிவிப்போம் என்று சொல்லவே இல்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், திரும்பி திரும்பி கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்க என்ன சொல்லிட்டு இருக்கோம்? பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர். இன்னைக்கு அந்த சிவசங்கரன், மதிப்புக்குரிய சிவசங்கரன் சட்டமன்ற உறுப்பினர் தான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் என்று தானே சொல்லுகிறார். அவர் எங்களுக்கு துணை நிற்கிறார் என்பதால் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் கிடையாது. அவர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவரும் கிடையாது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் இருந்தாதான் இந்த அரசாங்கம் நடக்கும் என்கின்ற ஒரு காலகட்டமும் கிடையாது. அவருடைய துணை இல்லாமலும் NDA கூட்டணி இந்த புதுவை மண்ணிலே ஆட்சி பண்ணுவோம், அதற்கான பலம் எங்களிடம் இருக்கின்றது. ஆனால் நான் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கின்றேன் என்று சொல்லிய போது நாங்களும் வரவேற்றோம். வருவாருக்கு வரவேற்போம் அப்படின்னு சொல்லி வரவேற்றோம், கூட இருக்கிறார், ஒத்துக்கிறோம். ஆனா அவருக்கு போய் பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பாளரை நாங்க அறிவிப்போம்னு அவர் ஒரு கனவு கண்டாருன்னா அது வந்து அவருடைய தப்பு. அவருக்கு கிடைக்க முடியாது, கிடைக்காது என்ற ஒரு காலகட்டம் உண்மை வெளியில தெரிஞ்ச பிறகு ஒரு பொய்யான தகவலை சொல்லியிருக்கிறார். அது கூட அவர் சொன்னதை வந்து எப்பயுமே இந்த திரிச்சி சொல்ற பழக்கம் அந்த மாண்பு மதிப்புக்குரிய நாராயணசாமிக்கு தான் தெரியும். அவர் போய் அந்த நியூஸ் வந்து வந்திருக்கு, நீங்க நல்லா கேட்டு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, 50 லட்சம் பணம் இருந்தா வேட்பாளராக அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. 50 லட்சம் தலைமையில 50 கோடி, 50 கோடி வேணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 50 கோடி செலவாகுமா, இல்ல 50 கோடி கேட்டாங்க, லஞ்சமா கேட்டாங்கன்னு அவர் ஒன்றும் சொல்லலை. ஆனா உடனே அப்படியே நம்முடைய நாராயணசாமி கொதித்து எழுந்துட்டார். 50 லட்சம் லஞ்சமாக கேட்கின்றார்கள். இந்த லஞ்சம் 50 கோடி, 50 கோடி லஞ்சம். என்ன எனக்கு என்ன, ஏன் 50 லட்சம் 50 லட்சம்ன்றா, நாங்க 50 லட்சம் வந்தாலே போதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற, 50 லட்சம் செலவு பண்ணாலே வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில நாங்க இருந்திருக்கிறோம். அதனாலதான் திரும்பி திரும்பி 50 லட்சம் சொல்றோம், 50 கோடின்னு சொல்றதுக்கு கூட நம்ம தயாராக இல்லை. ஏன்னா 50 லட்சம் செலவு செய்தாலே நாங்கள் வெற்றி பெறுவோம். ஆனால் இந்த நாராயணசாமி அவர்கள் 50 கோடி லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னு.